நூறாண்டு காலம் கோவையில் நூறு வருஷத்தில் இந்த வர்க்கத்திற்காக உயிர் விட்டவர்கள் இந்த மண்டலத்தில் அறுபத்தைந்து பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி எட்டு சின்னிம்பாளையத்தில் நான்கு பேர் தூக்கிலிட்ட தியாகிகள். நவம்பர் பதினொன்னில் ஸ்டேன்ஸ் மில்லுக்கு முன்னால் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினோரு பேர் அந்த இடத்திலேயே பலி. அதில் ஒரு கர்ப்பிணியா இருக்கிற பெண்ணின் வயிற்றிலே போலீஸ் கால் வைத்து மிதிப்பதை தடுப்பதற்காக துப்பாக்கியினுடைய பாய்நட்டுக்கு முன்னால் பாய்ந்து தடுத்த போது அவருடைய குரல் வழியில் துப்பாக்கியினுடைய பாய்நட்டு குத்தி உயிரிழந்த அம்மு கோபால் நினைவு கூறத்தக்கது. அதைத் தொடர்ந்து வால்பாறையிலே கூலி உயர்வு தொழிற்சங்க உரிமைக்கான போராட்டத்தில் நான்கு மணியான தோழர்கள் காவல் நிலைய வாசல்லே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்பாறு, ஞானகுரு, குருசாமி போன்ற தோழர்கள். கோத்தேரி மில்லில் மில்லுக்கு உள்ளேயே படுகொலை செய்யப்பட்டார் தோழர் முத்து. பதினேழு வயது நிரம்பிய நந்தகோபால், தோழர் அப்பாயி, தோழர் பூசாரி, தோழர் ராக்கியண்ணன், இப்படி சொல்லிக்கொண்டே போனால் அறுபத்தி ஐந்து தோழர்கள் இந்த வர்க்கத்திற்காக, உழைப்பாளி மக்களின் நலனுக்காக, சமூக மாற்றத்திற்காக உயிர் விட்ட அந்த அறுபத்தைந்து பேருக்கு இந்த நாளில் ஒரு வீர வணக்கத்தை இந்திய தொழிற்சங்க மையம் செலுத்துகிறது. அதற்கடுத்த படிநிலையில் இந்த நூறாண்டுகள், நான் கூட போன கூட்டத்தில் பேசும்போது சொன்னேன், குடும்ப சங்கமம் என்று நாம் பெயர் வைச்சிருக்கிறோம். ஆனால் யதார்த்தத்தில் கேஆர் குடும்பம் என்று சொன்னால் அது மிகையல்ல. கேஆர் பரிவார், கேஆர் குடும்பம், கேஆருடைய வர்க்க குடும்பம் என்று சொன்னால் மிகை அல்ல. ஏன்னா அங்கிருந்துதான் துவங்கியது. நான் நான் படிக்கிற அந்த பெயர் தாங்கி நிற்கிற குடும்பத்தை சார்ந்தவங்க தான் இங்க இருக்கிறாங்க. அந்த வகையில் ஒன்று தோழர் கே ரமணி, ரெண்டு ஆர் வெங்குடு, மூன்று எம் பூபதி, நான்கு தோழர் பாலன், தோழர் எம் நஞ்சப்பன், தோழர் எம்ஜி என்று சொல்லுகிற எம் கோவிந்தன், தோழர் K C Karunakaran, K Venugopal, N Velayutham, R Balakrishnan, S Arumugam, M A Babu, S K Muniyappan, P K Sukumaran, S G Subbaiyan, municipal Arumugam, Sampoorna Chinnasamy, M R Narayanasamy P S G, S Kuzhandai Vadivelu P S G, M Bhaskaran, ப Veerasamy Textool, S Irulappan P S G, S Krishnan பொதுச் செயலாளர் முன்னாள், O V Veerappan P S G, S M Lakshmanan, member Narayanan, Unnibalan, தோழர் Sambaiyan, P A Saleem, Jayendran, Sirumugai Saminathan, Thulasidas E B, G M Sivasamy, Kuniyamuthur Arumugam, V C Narayanan, S C T C Nanu, Ma Po Si என்று அழைக்கிற சண்முக சுந்தரம், நடராஜ் பட்டாணி நடராஜ் என்று தோழர், மக்காபோன் வாசு, இபி குப்புசாமி, Kadamparai Ramasamy, Thangaraj Valparai, Bangaraj Valparai, Thiruvengadam T S Subbaiyan, K M Abdul Kader, R Palanisamy Thirumalayampalayam, M Bhaskar Kattumanam, Pandian, U P Balasubramanian, Thangavelu, Somayanur Jayaraj, Idaiyarpalayam Ramasamy, M R Mani, Palanisamy, Pooto Krishnan, Komagan Thangavelu, Uppilipalayam Duraisamy, Thudiyalur Duraisamy, Hope College Damodaran, Peelamedu Arukutty, auto Ramasamy, auto Rajan, S Irulappan, S Alagirisamy, P Sriramulu, R M Chinnasamy, S Karuppanna Gounder, A C Palanisamy, R Appusamy, Kuppusamy Mudaliar, Brooke Bond Palanisa Palaniappan, C Maruthachalam, G R Mani, Marker Palanisamy, Manickam Textile, Ayyasamy Udayampalayam, S Arumugam A P Metal, Govindammal, Chinnamani, V R Kannappan, S Ramakrishnan, Kannan, Devaraj, Agura welding Kittan, IFFCO Arjunan, IFFCO Ramachandran, V A Velusamy, Raman Nair, Gangadharan, N C Palanisamy, Vijayakumar Nakkaputhur, Mani, P Murugesan, Rajamani C T C Ondipudur, K Rajendran Aquasub, Sampath Ganapathi Kattumanam, Ravichandran cement and பொது, நாச்சிமுத்து வடக்கு, ஐயப்பன் குடிநீர், காரமடை மில் சங்கம், Alamelu N Shanmugam, Kittusamy, A Kandasamy, N Nagaraj, T Rangasamy, Kurumbapalayam Rangasamy, M Ramakrishnan, Rangasamy, K Ramalingam Uppilipalayam, K Subramaniam mill, T Ayyavu, Thomas Ratnapuri, E K Arusamy, Muthusamy வடக்கு, சகாபுதீன். ஸோ நூற்றி பதினேழு பேர் இந்த மாவட்டத்தில் இதுவரையிலும் நாம் கண்டறியப்பட்டிருக்கோம். இப்போ இந்த நூற்றி பதினேழு பேருடைய குடும்பங்களை சார்ந்தவர்களை நாம் கடந்த மூன்று தினங்களாக மிக குறுகிய நாட்களில் மூன்று தினங்களில் ஒவ்வொரு வீடாக போய் பார்த்தோம். ஒரு நாளைக்கு ஆறு பேர்த்து வீட்டை கூட பார்க்க முடியல. அவ்வளோ வரலாறு அவரிடத்தில் சொல்லுகிறாங்க. அதை நிறுத்திட்டு கட் பண்ணிட்டு வர முடியல. அடுத்து அழுகையும் குமுறலும் இருந்தது.
இப்போ நம்முடைய தோழர்கள் மூலமாக பிரித்து கமிட்டி வாரியாக எடுத்த பட்டியல் இன்னும் இதில் தோழர்கள் சேர்க்கப்படணும், சேர்த்தரலாம். தோழர்களே, இவருடைய தியாகங்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாளில் சொல்ல முடியாது. இந்த வர்க்கத்திற்காக, கோயம்புத்தூரில் ஏற்பட்டிருக்கிற மாற்றத்திற்காக தங்கள் உடல், பொருள், ஆவி, இன்பம் அத்தனையும் இந்த வர்க்கத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டவருடைய வாரிசுகள் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய வாரிசுகள். அந்த அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது தன் குடும்பத்தை விட, தான் பெற்ற குழந்தைகளை விட, தான் நெஞ்சில் ஏற்றிய இந்த செங்கொடிக்காக சிறை, அடி, உதை. நான் இந்த பட்டியல் எடுக்கும்போது தோழர்கள் சொன்னாங்க, ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க என்று சொன்னாங்க. நான் அந்த நூத்தி பதினேழு பேர்த்துக்கு சிறு குறிப்பு ஒன்று எழுதியிருக்கு. ஒரு புத்தக வடிவத்தில் அவையெல்லாம் ஒருங்கிணைக்க போகிறோம். இந்த நூத்தி பதினேழு பேரில் தோழர் கே ஆர் எட்டாண்டு சிறை, எட்டு வருஷம் சிறை தண்டனை, போலீஸ் காவலில் அடித்து காலையெல்லாம் திருப்பி அடித்து நரம்பே போகிற அளவிற்கு அந்த அடி, சிறை அடி. இந்த தியாகம் எதற்காக? என்ன குற்றம் செய்து விட்டோம்? நாம் ஏதாவது தவறாக கேட்டு விட்டோமா? இல்லை. உழைப்பவனுக்குரிய கூலி, சமூக மாற்றத்திற்கான ஒரு லட்சியம், இதற்காகத்தானே இவ்வளவு அடி வாங்கினோம். இதனுடைய விளைவு என்ன? கோயம்புத்தூரில் தொழிலாளி வர்க்கம் இதுவரையிலும் பெற்றிருக்கிற அத்தனை உரிமைகளும் சலுகைகளும் இதனால் ஏற்பட்டது, இந்த தியாகத்தால் ஏற்பட்டது, இந்த தியாகத்தால் ஏற்பட்ட மாற்றம். இந்த மாற்றம் அடைவதற்கு நாம் பட்ட துன்பங்கள் உடைய அந்த வடுக்கள் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நெஞ்சுக்குள் மனதிற்குள் கொட்டி கிடக்கிறது. தோழர் கே ஆருடைய வாழ்க்கையை பற்றி பேசும்போது தோழர் பாபு கிட்ட போய் பேசணும். நானும் வேலுசாமி மனோகர் இரண்டு முறை குமுறி அழுதார் அழுதார். கடைசியில நாங்கள் வெளியே வருகிற போது நான் கட்டிப்பிடித்து விட்டேன் அவரை. அழுதுட்டே சொன்னார், ஒரு நாள் இந்த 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 உலகம், இந்த இந்தியா எங்கும் செங்கொடி பட்டொளி வீசி பெறுகிற அதிகாரம் நம் கையில் கிடைக்கும், தோழர்களே சேர்ந்து பணியாற்றுவோம் என்று அழுதார் அழுதார். அப்பழுக்கற்ற அந்த வாழ்க்கை நெறிமுறை அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டது.
எத்தனை எத்தனை கதைகள், எத்தனை எத்தனை வரலாறுகள். நான் பார்த்த இடத்திலெல்லாம் அழுகாட்சி தான். தோழர் கே ஆர் நளினி வீட்டுக்கு போன அந்த நளினி இரண்டு முறை இடையிடையே அழுதார்கள். பார்த்தவங்கெல்லாம் ஏபிடி ஆறுமுகத்துடைய மருமகள் படியிறங்கி கீழே வரைக்கும் ஒரே அழுகாட்சி. சொந்தத்துக்கல்ல தோழர் கே ஆர் சொன்னார், தன்னுடைய சொந்த செல்வாக்கை தான் பெற்ற குழந்தைகளுக்கு ஒரே ஒரு நிமிடம் கூட யோசித்தது கிடையாது. கல்லூரியில் சேர்த்துவதற்கு, வேலை வாங்குவதற்கு இன்ன சலுகை, எங்க அப்பா எம்பி, எங்க அப்பா எம்எல்ஏ, எங்க அப்பா பெரிய தலைவர், நோ, பக்கத்துக்கே வரக்கூடாது, பக்கத்துக்கே வரக்கூடாது. எப்படி முடிந்தது இந்த வாழ்க்கை? எப்படி முடியும்? ஒரு நாள் பாபு கிட்ட கேட்டாராம், எப்பா எத்தனாவது படிக்கிறேன்னு கேட்டாராம். ஒன்பது வயசு அவருக்கு. தான் பெற்ற மகனை இங்க வான்னு கூப்பிட்டு பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்காதான். இவர் எப்பாவது பதினோரு மணிக்கு மேல வந்து, எப்பா நல்லா படிக்கிறியா, எத்தனாவது படிக்கிற, நினைச்சு பாருங்க. இதுதான் இதுதான் வாழ்க்கை, பொது வாழ்க்கை. ஒரு புதுசா ஒரு முழு நேர ஊழியர் ஆயிட்டு போய் நான் முழு நேர ஊழியர் ஆயிட்டேன் அப்படின்னு வீட்டுல சொன்னாங்களாம். முழு நேர ஊழியரா? காலையில போறேன், நைட்ல சாயங்காலம் வந்துடுறேன், நீ முழு நேர ஊழியரா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அன்னைக்கு முழு நேர ஊழியர் ஆனா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இருபது நாளைக்கு ஒருக்கா வந்தாதான் முழு நேர ஊழியர்னு அர்த்தம். இப்ப மாறி இருக்குன்னு வச்சுக்க, சூழல் வேற. ஆனா அந்த மூத்த தலைவருடைய முழு நேர ஊழியர்கள் இப்படித்தான் வாழ்ந்தார்கள், இப்படித்தான் இருந்தார்கள் என்பது பார்க்கும்போது தெரிகிறது. ஆகவே இந்த தியாகத்தினுடைய பெற்றெடுத்த இந்த ஒருங்கிணைப்பு, அதாவது பெற்றெடுத்த இந்த குழந்தைகள் எல்லாரையும் போய் பார்க்கணும், இந்த குடும்பங்களை ஒன்று சேர்க்கணும். இதோட இது விடுறதல்ல. அந்த சிவப்பு வேர்களுடைய குடும்பம் என்பது ஒரு நாளில் சங்கமித்து களையிறதல்ல. எல்லாரையும் பார்க்க வேண்டும். அவருடைய மகள், மகன், பேத்தி, பேரன் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். இப்ப எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். அவர்களுக்கு தேவையான உதவிகள், அந்த குடும்பத்தோடு நெருங்கிய உறவுகளை ஏற்படுத்தணும். இன்னும் சொல்ல போனால் இந்த வரலாற்றில் ஒரு புத்தகம் கொண்டு வரலாம் என்று நினைக்கிறோம். ஒரு படம், அவர்களை பற்றிய வாழ்க்கை குறிப்பு கொண்டு வரணும். அடுத்த தலைமுறைக்கு இந்த தியாகத்தை, நேர்மையை, உழைப்பை கொண்டு போய் சேர்க்கணும். பேரன் பேத்தி எடுத்து உன் தாத்தாவுடைய வீரத்தை பார், உங்க அப்பாவுடைய வீரத்தை பார், உன் பாட்டியினுடைய வீரத்தை பார், எப்படி நடந்து கொண்டார்கள் என்ற பாடத்தை அடுத்தடுத்து தலைமுறை கொண்டு செல்வதற்கு ஆவணப்படுத்த போகிறோம், ஆவணப்படுத்த போகிறோம். ஆகவே இந்த பரிவார், இந்த குடும்பம் என்பது நீடித்த காலத்திற்கு செங்கொடி இயக்கத்தோடு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடு அது இணைந்து பயணிக்க வேண்டியது இருக்கிறது என்ற முறையில் இந்த ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு.
இந்த நிகழ்ச்சி எதுக்கு? எல்லாரும் ஒரு அறிமுகத்தோடு ஒருங்கிணைப்பதற்கு முதல் கட்டம்தான் இது. அடுத்தடுத்து நாம் சந்திக்க போகிறோம், அடுத்தடுத்து நாம் உரையாடப் போகிறோம் என்ற வகையில் இந்த சிவப்பு வேர்களின் குடும்ப சங்க சங்கமத்திற்கு இதுதான் முன்னோட்டம். இதனுடைய பயன் என்ன? பதினாறாவது மாநில மாநாடு நடக்கிற போது வழக்கமா அரங்கத்திற்கு முன்னால் செங்கொடி ஏற்றுவோம், ஒரு ஸ்தூபி வைப்போம். அது மறைந்த தலைவர்களுக்கு தியாகம் தியாகத்திற்கு வணக்கம் செலுத்துகிற ஸ்தூபி. இந்த முறை யோசிச்சிருக்கிறோம். இந்த முறை அந்த மாநாட்டு அரங்கத்திற்கு முன்னால் ஏற்றப்படுகிற அந்த செங்கொடி ஒரு இரும்பு பதினாறு அடி தூணுக்கு ஒரு கொடியேற்ற போறோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்தூபி அஞ்சலி செலுத்த போகிறோம், வீர வணக்கம் செலுத்த போகிறோம். அந்த ஸ்தூபிக்கு பக்கத்தில் நம்பர் ஒன்னுல நூத்தி பதினேழு வரைக்கும் இன்னும் வந்தால் இணைத்துக் கொள்றோம். அப்படியே கோபுரமாக அதை உருவாக்கப்பட்டு அந்த கைகள் தாங்கி பிடிக்கிற ஒரு காட்சியோடு அதை காட்சிப்படுத்த போகிறோம். அதில் இந்த நூத்தி ஐம்பது படங்களையும் வைக்கப் போகிறோம். இந்த நூத்தி ஐம்பது சிவப்பு வேர்களின் முன்னிலையில், அந்த படங்களின் முன்னிலையில், அந்த குடும்பத்தார் முன்னிலையில், இதோ ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் செங்கொடியை தாழவிட மாட்டோம் என்று விண்ணதிர கோஷமிட்டு அந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்த போகிறோம். அதுதான் நம்முடைய கடமை, அதை செய்ய போகிறோம். அந்த படங்களை எடுத்து ஒரு மின் ஜோதி, ஒவ்வொரு படத்திற்கு ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒரு ஜோதி, அந்த ஜோதியை குடும்பத்தார் எடுத்து வர வேண்டும். இந்த நூத்தி பதினேழு குடும்பம் அல்ல, இன்னும் கூடுதலாக வருகிற போது அந்த குடும்பத்திலிருந்து அஞ்சு பேர் பத்து பேர் அவருடைய தாத்தாவை பாட்டியை அப்படி எடுத்துட்டு வருகிற போது மின் ஜோதியோடு மின்ஜோதி மின்விளக்கு ஓடு அந்த படங்களை தலைவர்களிடையிலே ஒப்படைத்து, அந்த ஒப்படைக்கப்பட்ட படத்தின் மத்தியிலே தான் இந்த கொடியேற்றுவது என்று நாம் நினைத்திருக்கிறோம். இன்னும் அதை செழுமைப்படுத்த போகிறோம். அந்த வகையில் இந்த சிவப்பு வேர்கள் சிவப்பு வேர்கள் இந்த நிகழ்ச்சிகளுக்கு அத்தனையும் வரணும். சலீமுடைய மகன் நஜீப், அவரை நாம் சந்திக்கோம் சந்திச்சோம். அது அது ஒரு வரலாறு, சாதாரண வரலாறு இல்லை. பத்தொன்பது வயசு பாலகன் அங்கிருந்து ஒரு வழக்கு எழுந்து வருவதற்காக இங்கே தப்பிச்சு அங்கே இருக்கிற கட்சி அவரை இங்கே அனுப்புது. அங்கே குந்தா நீர்மின் நிலையத்தில் போய் வேலைக்கு சேர்ந்து, அங்கிருந்து பொள்ளாச்சிக்கு வந்து ஒரு ஹோட்டல் கடையில் வேலைக்கு சேர்ந்து பண்ணார். அவசர கால நிலையில மூணு பேர் சிறை தண்டனை. M A Babu, G P Narayanasamy, P A Salim, இரண்டு ஆண்டு சிறை தண்டனை. இரண்டு ஆண்டு சிறை தண்டனை. செங்கொடி இயக்கம் ஒருவரை எப்படி உருவாக்குது என்பதற்கு காரணம் அவரை சந்திச்சோம், பல சந்திச்சோம். அப்படி வருகிற போது இந்த நிகழ்ச்சிக்கு அந்த வாரிசுதார் இருக்காங்கல்ல, இன்னைக்கு ஒரு குடும்பம் கூட செங்கொடி இயக்கத்தை சேர்ந்தது வீணா போகல. பல பேர் சொல்றான், கட்சியில சேர்ந்தான், கரவேட்டி கட்டுனா, கார் வாங்கிட்டான் வாங்கிட்டான்னு. சேர்த்து வச்சிருக்கிற பொருள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் அடையாளம் அல்ல. சேர்த்து வச்சிருக்கிற புகழ்தான் புகழ்தான் அடையாளம். இந்த புகழை தான் சேர்த்து வைத்தார்களே தவிர பொருளை எல்லாம் சேர்த்தி கொடுக்கல. ஆனால் அந்த குடும்பத்தாருக்கு, எல்லா குடும்பத்தாருக்கும் நான் போய் பார்த்ததுல உயர்ந்த கல்வியை கொடுத்திருக்கிறார்கள். அந்த உயர்ந்த கல்வியை அந்த குடும்பத்தாருக்கு கிடைத்தவுடனே எல்லாம் ஒரு நல்ல வேலையில் வெளிநாட்டில் உள்நாட்டில் தொழில்துறையில் சிறந்து வழங்குகிற குடும்பமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. ஆகவே செங்கொடி இயக்கத்திற்கு தோழர் சி பத்மநாபன் உடல் தானம் செஞ்சோம். சீதாராம் யெச்சூரியுடைய முதல் ஆண்டு நினைவு. அப்ப அவர் கடைசியா மூணு வார்த்தை சொன்னாரு. அதை டக்குன்னு தான் சொன்னாரான்னு தெரியல, எங்கேயும் பேசல. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஊழியர்கள், ஒன்று இருக்கும்போது உழைப்பை தியானம் செய்வது, உழைப்பு தானம், சமூகத்திற்காக பணியாற்றுவது. இறந்ததுக்கு பிறகு பயனற்று போகிற இந்த உடலை மாணவர்கள் பயிற்றுக் கொள்வதற்கு தானமாக கொடுப்பது. தான் ஈட்டிய பொருளிலிருந்து ஒரு பகுதியை இந்த மகத்தான கட்சிக்கு கொடுப்பது. இந்த மூன்றையும் அவர் குறிப்பிட்டார். அந்த வகையில் இந்த பதினாறாவது தமிழ்நாடுல மாநாடு இதுவரைக்கும் நடந்த மாநாடுகளிலேயே கோவை ஒரு தொழிற்சங்க இயக்கத்தினுடைய தளம், தியாகத்தின் பூமி, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோழா, பசையற்று போனோமடா என்று சொன்ன வைரவர்களுக்கு உட்பட்ட இந்த மண்ணில் இந்த கே ஆர் பரிவார் சிவப்பு வேர்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை. இந்த மாநாடு முற்றிலும் மிக பிரம்மாண்டமான மாநாடாக மாறும். ஒன்பதாம் தேதி அன்று நடைபெறக்கூடிய பேரணி என்பது லட்சக்கணக்கானவர்கள் கோவைக்கு வரப்போகிறார்கள், லட்சக்கணக்கில். தோழர் வேலுசாமிக்கு ஒரு கனவு, ஒரு இரண்டாயிரம் கோயம்புத்தூர் சேர்ந்திருக்கிற பெண் நம்முடைய குடும்பத்தாருக்கு, ஊழியர்களுக்கு ஒரு சாரி பார்த்திருக்கிறார். ஒரே யூனிஃபார்மில் இரண்டாயிரம் சாரி அணிவகுத்து செல்வோம். நூத்தி பதினேழு படங்களை முன்னெடுத்து செல்வோம். ஒன் டூ த்ரீ ஃபோர் அந்த படங்களை கொண்டு செல்வோம் குடும்பத்தோடு. ரெண்டாயிரம் தோழர்கள் அணிவகுத்து போவோம். ரெண்டாயிரம் ஆண் தோழர்கள் டி ஷர்ட்டோடு ரெண்டாயிரம் கொடிகளோடு போவோம். ஆயிரம் சிவப்பு குடைகளை பின்னெடுத்துட்டு போவோம். பத்து அலங்கார ஊர்திகளை வாகனத்தில் செய்வோம். இப்படை தோற்கின் பின் எப்படை வெல்லும் என்று சொல்லும் அளவிற்கு கோவை என்பது தொழிலாளி வர்க்கத்தினுடைய கோட்டை என்பதை உருவாக்குவதற்கு இமைப்பொழுதும் சோரம் போகாமல் பணியாற்றுவதற்கு எழுந்து வா சினந்து வா என்று மாநாடு அழைக்கிறது. தோழர்களே, குடும்ப சங்கமம் நிகழ்ச்சி என்பது இதற்கு வழிகாட்டட்டும் வழிகாட்டட்டும் என்று சொல்லி, ஒவ்வொரு குடும்பமும் சாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, இனமில்லை என்று சொல்லி நாம் அனைவரும் செங்கொடி இயக்கத்தினுடைய குடும்பங்களே என்று சொல்லி இந்த மாநாட்டினுடைய நிகழ்ச்சிகளை வெற்றியடைவதற்கு உங்களுடைய ஆண்ட கருத்துக்களை அறிமுகத்தோடு சொல்ல வேண்டும் என்று கேட்டு இந்த துவக்க நோக்க உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.